வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டெய்லர் ஸ்விஃப்டின் இசை நிகழ்ச்சியில் பயங்கரவாத தாக்குதல், ஆஸ்திரிய அதிபர் விடுத்துள்ள கோரிக்கை. ஒலிம்பிக் போட்டிகள் பொருளாதார ரீதியில் வெற்றி. அதிபயங்கர வெற்றிட குண்டுகளை பயன்படுத்தும் ரஷ்யா, அதிர்ச்சி தகவல். பிரித்தானியாவில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு நீங்கள் தூக்கிலிடப்படலாம், எலான் மஸ்க். காசா பள்ளி மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் எச்சரிக்கை. ஜெர்மனியில் உதவி பணத்தில் வாழும் சிறுவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இன்ஸ்டாகிராமிற்கான அணுகலை திடீரென மீட்டெடுத்த துருக்கி. பில்லியன் கணக்கான டாலர்களை சட்டவிரோதமாக செலவிட்ட முந்தைய அரசாங்கம் மீது டஸ்க் குற்றச்சாட்டு. இஸ்ரேலிடம் பிணைய கைதிகள் விடுதலை மற்றும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தும் ஜெர்மனி. இனி விரிவான செய்திகள். டெய்லர் ஸ்விஃப்டின் இசை நிகழ்ச்சியில் பயங்கரவாத தாக்குதல், ஆஸ்திரிய அதிபர் விடுத்துள்ள கோரிக்கை. தீவிரவாதிகளை தடுக்க மெசேஜிங் செயலிகளில் உள்ள தகவல் தொடர்புகளை கண்காணிக்க தனது நாட்டின் புலனாய்வு அமைப்புகளுக்கு அதிக அதிகாரம் இருக்க வேண்டும் என்று ஆஸ்திரியாவின் அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த வாரம் வியன்னாவில் டெய்லர் ஸ்விஃப்ட் கச்சேரியில் திட்டமிட்ட தற்கொலை தாக்குதல் முறியடிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட தாக்குதலின் செய்தி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மற்ற மேற்கத்தைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் செய்தி தொடர்புகளை கண்காணிப்பதில் ஆஸ்திரியா கொண்டிருக்கும் இறுக்கமான கட்டுப்பாடுகள் பற்றிய விவாதத்தை மீண்டும் எழுப்பியுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் பொருளாதார ரீதியில் வெற்றி. ஒலிம்பிக் போட்டிகள் பொருளாதார ரீதியில் பெரும் வெற்றி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் எந்த ஒலிம்பிக் போட்டிகளிலும் இல்லாத அளவு ஒன்பது புள்ளி ஐந்து பில்லியன் நுழைவுச் சிட்டைகள் விற்பனையாகியிருந்தன. அதேவேளை பரிசில் உள்ள விடுதிகளில் இந்த பருவ காலத்தை விட பதினாறு சதவீதம் அதிக பயணிகள் வருகை தந்ததாகவும், இல்து பிரான்சுக்குள் உள்ள அருங்காட்சியகங்கள், உணவகங்கள் போன்றவற்றுக்கு இருபது சதவிகிதம் அதிக பயணிகள் பார்வையாளர்கள் வருகை தந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான விடுதிகளில் இருபத்தைந்து சதவீத கூடுதல் வாடிக்கையாளர்கள் வருகை தந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பொது போக்குவரத்துகளை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருந்தது. இந்த தகவல்களை பிரான்சின் அமைச்சர் பிரதிநிதி ஒலிவியா ஜியோர்ஜி தெரிவித்திருந்தார். அதிபயங்கர வெற்றிட குண்டுகளை பயன்படுத்தும் ரஷ்யா, அதிர்ச்சி தகவல். உக்ரைன் ரஷ்ய போர் நடவடிக்கையின் சமீபத்திய நிகழ்வாக உக்ரைனிய தரைப்படை மற்றும் இயந்திரமயமாக்கப்பட்ட ஆயுதப்படை வீரர்கள் சர்வதேச எல்லையை கடந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை ரஷ்ய நாட்டின் பரப்பளவுக்குள் உட்புகுந்துள்ளனர். உக்ரைனிய படைகளின் ஊடுருவலை உடனடியாக தடுக்க ரஷ்யா அவசர கால நிலையை பிரகடனம் செய்து இருப்பதோடு தனது நாட்டு வீரர்களையும் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு விரட்டியுள்ளது.
இந்த நிலையில் மனிதர்களை ஆவியாக்கக்கூடிய வெற்றிட குண்டுகளை ரஷ்யா பயன்படுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா வழங்கிய தகவலில் எதிரிகளின் ஊடுருவலை கட்டுப்படுத்த தெர்மோபரிக் குண்டுகளை பயன்படுத்தி வருவதை உறுதிப்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு நீங்கள் தூக்கிலிடப்படலாம், எலான் மஸ்க். கடந்த ஒரு வார காலமாக பிரித்தானியாவில் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. ஒன்லைன் வழியாக வெறுப்பினை தூண்டியதாக கைது செய்யப்பட்ட ஜோர்டான் பார்லர் என்ற நபர் சிறைப்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் பிரித்தானியாவில் நிலவும் சூழல் குறித்து டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில், பிரித்தானியாவில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு நீங்கள் ஒரு மீம் பதிவிடுவதற்காக தூக்கிலிடப்படலாம் என கூறியுள்ளார். மஸ்கின் இந்த பதிவிற்கு பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். காசா பள்ளி மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் எச்சரிக்கை. காசா நகரில் உள்ள பள்ளியின் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகின்ற நிலையில் சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியது. தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்டு வந்த பள்ளி தாக்குதலின் விளைவாக அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளை சந்தித்தது. எக்ஸ் சமூக ஊடகத்தளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மோதல் மண்டலங்களில் பொதுமக்களின் மற்றும் குடிமக்களின் உள்கட்டமைப்பை பாதுகாப்பதை கட்டாயப்படுத்துகிறது என வலியுறுத்தியது. ஜெர்மனியில் உதவி பணத்தில் வாழும் சிறுவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். ஜெர்மனியில் சமூக உதவி பணத்தில் வாழும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என புதிய புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மொத்தமாக ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் சிறுவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் சனத்தொகையில் எண்பது புள்ளி மூன்று மில்லியனாக இரண்டாயிரத்து பத்தில் காணப்படும் பொழுது தற்பொழுது எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பதிமூன்று புள்ளி ஒரு மில்லியனாக காணப்பட்ட தொகையானது பின்னர் பதிமூன்று புள்ளி மூன்று மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்ஸ்டாகிராமிற்கான அணுகலை திடீரென மீட்டெடுத்த துருக்கி. நாடு முழுவதும் தடை செய்யப்பட்ட ஒரு வாரத்திற்கு மேலாக இன்ஸ்டாகிராம் அணுகலை துருக்கி சனிக்கிழமை இரவு மீண்டும் தொடங்கியது. தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப ஆணையம் குறிப்பிட்ட காரணத்தை தெரிவிக்காமல் இன்ஸ்டாகிராம் அணுகலை ஆகஸ்ட் இரண்டு அன்று தடை செய்தது. சமூக ஊடகத்தளம் துருக்கிய சட்டங்களை பின்பற்ற தவறியதால் தடை விதிக்கப்பட்டதாக அரசு அதிகாரிகள் பின்னர் தெரிவித்தனர். பில்லியன் கணக்கான டாலர்களை சட்டவிரோதமாக செலவிட்ட முந்தைய அரசாங்கம் மீது டஸ்க் குற்றச்சாட்டு. போலந்தின் முந்தைய அரசாங்கம் நூறு பில்லியன் போலந்து ஸ்லோட்டிகளை சட்டவிரோதமாக செலவிட்டதாக பிரதமர் டொனால்ட் டஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். ஆறு மாத விசாரணைகள் மற்றும் தணிக்கைகள் பரந்த நிதி துஷ்பிரயோகத்தை வெளிப்படுத்தியுள்ளன. முந்தைய ஆளும் உயரடுக்கின் அறுபத்தி இரண்டு உறுப்பினர்கள் இதுவரை குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர் என்று டஸ்க் கூறினார். முன்னாள் ஆளும் அதிகாரிகள் இவ்வளவு விரைவாகவும் திறம்படவும் பொறுப்பு கூறப்படுவது போலந்து வரலாற்றில் இதுவே முதல் முறை எனவும் அவர் தெரிவித்தார்.
இஸ்ரேலிடம் பிணை கைதிகள் விடுதலை மற்றும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தும் ஜெர்மனி. போர் நிறுத்தம் மற்றும் ஹமாஸ் பிடியில் உள்ள பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் ஜெர்மனியின் அதிபர் தொலைபேசியில் கூறியதாக ஜெர்மன் அரசு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஹமாஸுக்கு எதிரான போராட்டத்தில் பல இராணுவ நோக்கங்கள் எட்டப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் காசாவில் பொதுமக்கள் உயிரிழப்புகள் மற்றும் மனித துன்பங்கள் மிகப்பெரியவை என ஜெர்மனியின் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் ஜெர்மன் அரசாங்க அறிக்கையின்படி கூறியுள்ளார். காசாவில் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பது ஒரு பிராந்திய விரிவாக்கத்தை நோக்கிய ஒரு தீர்க்கமான படியாக இருக்கும் என்று செய்தி தொடர்பாளர் கூறினார்.